வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 14. போன பகுதியில் லக்ஷ்மணன் உடஞ்சி அழுத போது அவனோட தோளை ஒரு கை ஆதரவாக பத்தித்துன்னு பார்த்தோம். அந்த கை யாரோடதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்ணீர் மறைக்கிற கண்களால் தன்னை ஆதரவாக பற்றி இருக்கிறது ஊர்மிளை தான்னு தெரிஞ்சுண்டான் லக்ஷ்மணன். ஊர்மிளை அப்படின்னு சொல்லிட்டு அவள் கைகளில் முகத்தை புதைச்சி தேம்பி தேம்பி அழறான். அவளோட ஆறுதல் அவனுக்கு இதமளிக்கிறது. இதை பார்த்த SUMITHRA, இப்போவாவது லக்ஷ்மணன் இவளை மனைவியாக அங்கீகரிச்சானே அப்படின்னு நினைக்கிறான். ஊர்மிளை தன்னோட புடவை தலைப்பால் அவனோட முகத்தை மெதுவாக துடைக்கிறான். லக்ஷ்மணனை மெதுவாக கைத்தாங்கலாக தங்களோட அறைக்கு அழைச்சிட்டு போகிறான். சின்ன குழந்தையெல்லாம் அம்மாவோட முந்தானையை பிடிச்சிட்டு பின்னாடியே போகுமே, அந்த மாதிரி ஊர்மிளையை தொடர்ந்து லக்ஷ்மணன் போகிறான். அறைக்குள்ளே நுழைஞ்சதும், சௌமித்ரரே, எதுக்கு இவ்வளோ வருத்தப்படுறே? இப்போ என்ன ஆயிடுத்து? உங்கள் அண்ணாவோட நீங்களும் போகணும், அவ்வளோதானே? சட்டுன்னு நிமிர்ந்து, ஊர்மிளை, அப்போ நானும் வனத்துக்கு போகலாமா? உனக்கு சம்மதமா? ஒரு கணம் லக்ஷ்மணனை அப்படியே ஆழமாக ஊடுருவி பார்க்கறா ஊர்மிளை. சௌமித்ரரே, நான் இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்கோ. என்னோட சம்மதத்தை கேட்டால் இது வரைக்கும் நீங்கள் நடந்துட்டுருக்கேள். குற்ற உணர்ச்சியில் தலையை கவிழ்ந்துக்கிறான் லக்ஷ்மணன். சரி விடுங்கோ, இப்போ அதெல்லாம் பேசி ஒரு லாபமும் இல்லை. உங்களுக்கு உங்கள் அண்ணா இல்லாமல் இருக்க முடியாது. உங்களுக்கு அவரோட போயே ஆகணும். அதுக்கு நான் தடையாக இருப்பேனோன்னு பயப்படுறேன், அப்படி தானே? நேரடியாக ஊர்மிளை இப்படி கேட்கவே வாயடைச்சு போயிட்டான் லக்ஷ்மணன். கவலைப்படாதீங்க சௌமித்திரரே, உங்கள் வழியில் நான் உபத்திரவமாக குறுக்க எப்பவும் வரமாட்டேன். நீங்கள் தாராளமாக உங்கள் அண்ணாவோட புறப்படலாம். ஊர்மிளை, நிஜமாவா சொல்கிற? ஊர்மிளை விரக்தியாக சிரிக்கிறா. சௌமித்திரரே, எனக்கு இழப்புன்னு பெருசாக ஒன்றும் இல்லை. அக்னி சாட்சியாக அன்னைக்கு என்னை கல்யாணம் பண்ணிட்டதோட சரி. இன்னி வரைக்கும் எனக்குள்ளே எரியற அக்னியை நான் தனியாக தான் சமாளிச்சுட்டுருக்கேன். அதோட ஓரமாக இருந்தே உங்களை பார்த்து பார்த்து பழகிட்ட எனக்கு நீங்கள் தூரமாக போகிறதால பெருசாக ஒன்றும் பாதிப்பு ஏற்பட போகிறதில்ல. இதெல்லாம் சொல்லி காமிக்கணும்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் எனக்கு புதுசாக தண்டனை எதுவும் தரப்போகிறது இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியறதுக்காக தான் சொல்கிறேன்.
நீங்கள் தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேளே நீங்கள் உங்கள் அண்ணாவுக்கு அடிமைன்னு. ஒரு அடிமைக்கு வாக்கப்பட்டனா என்னோட உரிமையை பற்றி பேசக்கூடாது இல்லையா? எவ்வளோதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் அவளை மீறி கண்ணில் இருந்து கரகரகரன்னு கண்ணீர் வர ஆரம்பிச்சுடுத்து. கொஞ்ச நாளிலேயே தன்னை இயல்பு நிலைக்கு மாற்றிண்டுட்டா. ஊர்மிளை கண்ணை தொடச்சுண்டா, மன புண்களையும் மறைச்சுண்டா. சௌமித்திரரே, தாராளமாக போயிட்டு வாங்கோ, உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கையையும் கூப்புறா. கொஞ்சம் தயக்கத்தோட லக்ஷ்மணன் ஊர்மிளையை பார்க்குறான், மென்று முழுங்குறான். ஊர்மிளை, நான் உன்னை ஏமாத்தினதா நினைக்கிறியா? ஊர்மிளை ஒரு கேலி புன்னகையை தவழ விட்டு சொல்கிறா. சௌமித்திரரே, நீங்கள் என்னை ஏமாத்தலை, நானும் ஏமாறலை. நம்மளோட தலையெழுத்து தான் நம்மளை ஏமாத்தெடுத்து. விதிவசம்னு சொல்வாளே, அது இதுதான். நீங்களும் நானும் என்ன பண்ண முடியும்? இதை கேட்டு நெகிழ்ந்து போகிறான் லக்ஷ்மணன். இப்போ அவன் கண்ணில் இருந்தும் கண்ணீர் வருது. எவ்வளோ பெரிய உதவி செய்யறதுக்கு தன்னையே கொடுத்துருக்கா. இவளுக்கு நாம் எவ்வளோ கடமைப்பட்டிருக்கோம். ஊர்மிளை, நீ செய்திருக்கிற இந்த பேருதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? இது உபகாரம் இல்லை சௌமித்திரரே, இதை விட்டால் நம்ம ரெண்டு பேருக்குமே வேற வழியே இல்லை. உங்களால் உங்கள் அண்ணாவை பிரிஞ்சு உயிர் வாழ முடியாது, என்னாலேயோ உங்களை ஒரேடியாக பிரிய முடியாது. எங்கேயோ நீங்கள் இருக்கேன்னு நினச்சிண்டு காலத்தை ஓட்டிடுவேன். தன்னையும் அறியாமல் ஊர்மிளையை தழுவிக்கிறான் லக்ஷ்மணன். துள்ளி விலகி போகிறா ஊர்மிளை. சௌமித்திரரே, பெண்ணாகவே இருந்தாலும் எனக்கு உணர்ச்சிகள் உண்டு. போகிற போக்கில் நீங்கள் பற்ற வச்சுட்டு போகிற ஒரு சின்ன பொறி காட்டு தீயாக மாறி என்னை கொல்ல கொண்டு போகக்கூடாது. இத்தனை நாளாக செஞ்சுட்டு இருக்கிற தவத்தில் எந்த இடையூறையும் நான் விரும்பலை, நீங்கள் போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனோட கையை பிடிச்சி அரைக்கி வெளியில் கொண்டு வந்து விட்டுட்டு எல்லா கதவுகளையும் நன்னா அரைஞ்சு டமால் டமால்னு கதவை சாத்தின்னு உட்காந்துடுறா. அப்பவும் என்ன பண்ணுறான் லக்ஷ்மணன், நேராக ராமர்கிட்ட போய், ராமண்ணா என்னையும் உங்களோட கிளம்ப சொல்லிட்டா ஊர்மிளை, அதனால் நானும் உங்களுக்கு துணையாக வரேன் அப்படிங்கிறான். SUMITHRA கிட்ட போய், மாதே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. என்ன நடந்திருக்குங்கிறத அனுமானித்த SUMITHRA இனி பேசி எதுவும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்தா. மனசுக்குள்ள 14 வருஷம் கழித்து தான் மறுபடியும் பார்க்க முடியும், அதனால் பிள்ளைய நல்லபடியாக அனுப்பி வைப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிண்டா. ஒரு தாயா லக்ஷ்மணனுக்கு ஆசி வழங்கினா. ஆனால் ஒரு பெண்ணா அவ மனசு ஊர்மிளைக்காக உருகித்து.
தண்ணிக்குள்ளே மீன் அழுதா வெளியில் தெரியாதுன்னு சொல்வா இல்லையா, அந்த மாதிரி ராமன் தன்னுடைய மனைவி சீதையோடையும் தம்பி கூடயும் வனவாசம் போகிறத நினச்சி எல்லாரும் அழுத அழுகையில் ஊர்மிளையை நினச்சி SUMITHRA அழுத கண்ணீர் மறைஞ்சே போச்சு. ராமன், லக்ஷ்மணன், சீதை 3 பேரும் வனத்துக்கு புறப்படுறா. ஊர் எல்லை வரைக்கும் மக்கள் அழுத கண்ணீரோடையும் சிந்திய மூக்கோடையும் வந்து விடை கொடுக்குறா. கங்கை கரையில் முதல்ல தங்குறா. அப்போ GUHAN இவாளை சந்திக்க வரான். இந்த குகன்கிறவன் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன் ஒரு சாதாரண படகோட்டின்னு. ஆனால் இல்லை, GUHAN வந்து 1000 படகுகளுக்கு சொந்தக்காரன். அத்தோட SRINGI PERA PURAM அப்படிங்கிற இடத்துக்கு அரசன். இருந்தாலும் அவன் அவ்வளோ பணிவாக இருக்கான். GUHAN வந்து இவாளோட வந்துட்டு என்ன சொல்கிறான், நீங்கள் இந்த இடத்துலையே 14 வருஷமும் தங்கிக்கோங்க, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்ட்டு. அன்னைக்கு ஃபுல்லும் ராத்திரி முழுக்க குகனோடையே பேசிட்டு இருந்ததுனால லக்ஷ்மணனுக்கு அன்னைக்கு தூக்கம் வரல. விஸ்வாமித்திர முனிவர்கிட்ட இருந்து பலா அதிபலா அப்படிங்கிற மந்திர உபதேசம் ஆயிருந்ததுனால பசி, தாகம், சோர்வு இது எதுவுமே லக்ஷ்மணனை தீண்டலை. குகனோட உதவியால் கங்கையை கடந்து போகிறா. இந்த GUHAN வந்து அவளுக்கு எல்லா தேனும் மீனும் சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறார். அதையும் ராமபிரான் ஏற்றுக்கிறார். அவ்வளவு பணிவாக இருந்ததுனால தான் குகனை வந்து எங்கள் நால்வரோட உன்னை அஞ்சாவதாக சேர்த்துக்கிறேன், அஞ்சாவது சகோதரனான்னு சொல்கிறார் இல்லையா. இப்போ இந்த குகனோட உதவியால் வந்து வனத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணுற. அப்பவும் GUHAN வந்து நான் இங்கேயே இருக்கேன் உங்களோடங்கிறான். இல்லை இல்லை, நீ ஒரு அரசன், உன்னோட ஊரை போய் பாருன்னு அனுப்பி வச்சுட்றா. பகல் பொழுதுக்கு என்ன பண்ணுறார், ராமனுக்கும் சீதைக்கும் பழங்களெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான் லக்ஷ்மணன். அவள் 2 பேரும் ஆசுவாசப்படுத்தின வேளையில் கடற்கடைன்னு தற்காலிகமாக ஒரு குட்டியில் அமைச்சிட்றான். ராத்திரி வந்தது. வனம் இல்லையா, துஷ்ட அரக்கர்களும் மிருகங்களும் நடமாடுற பிரதேசம். அதனால் ராத்திரியெல்லாம் காவல் காக்கிறதுக்காக குடில் வாசல்லையே தங்கிட்டான். ராத்திரி நள்ளிரவு தாண்டிடுத்து. 2 நாளாக தூக்கம் இல்லாமல் இருந்ததுனால லக்ஷ்மணனுக்கு கண்ணு சொருகிறது. குடில சுற்றி சுற்றி நடந்து பார்த்தான். படிக்கிறப்போ, எக்ஸாமுக்கு படிக்கிறப்போ நம்ம ராத்திரியில் கண்ணுலலாம் தண்ணி விட்டுண்டு அலம்பிப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணி பார்க்குறான். என்ன பண்ணாலும் கண்கள் வந்து அவனை மீறி சொருக ஆரம்பிக்கிறது. இயற்கை நியதியை தடுக்க முடியுமா? நான் என்ன செய்வேன்? வந்த 2 நாள்லேயே எனக்கு தூக்கம் தேவைப்படுறதே. அண்ணனுக்கு சேவகம் செய்யதானே நான் வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது உண்டு உறங்கி எழுந்தா எப்படி அது நியாயமாகும்?
இது ஒரு நாள் பிரச்சனை இல்லையே, இது எனக்கு பெரிய தொல்லையாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் போல இருக்கே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிகிட்டே தீவிரமாக யோசித்தான். சரி, இதுக்கு லக்ஷ்மணன் தீர்வு கண்டுபிடிச்சானா, அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்த பகுதி வரைக்கும் காத்திருங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம்.